அலை செய்திகள் வாசிப்பவர் சங்கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கம் சார்பில் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியின்படி அறிவித்த ஓய்வூதியம் ஆறாயிரத்து எழுநூத்தி ஐம்பது ரூபாயை மற்றும் குடும்ப ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி பெண்கள் தரையில் அமர்ந்து திமுக அரசுக்கு எதிராக ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நான்கு ஆண்டுகளாக தங்களது கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருக்கும் திமுக அரசு உடனடியாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வரக்கூடிய தேர்தல்களில் தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதியை தவறி உள்ள திமுக அரசுக்கு எதிராக அனைத்து ஓய்வூதிய சங்கங்களும் தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள அலை செய்திகளை பாருங்கள்.